இந்த மாதம் ஐந்தாம் தேதி திறக்கப்பட வேண்டிய மாவட்ட அரசு பொது மருத்துவமனை ஒன்பதாம் தேதி மாற்றப்பட்டதற்கு காரணம் ஐந்து நாள் முதலமைச்சர் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாக இருந்ததால் தாமதமானதாக அமைச்சர் வேலு தாம்பரம் சானிட்டோரியத்தில் உள்ள மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையை ஆய்வு செய்த பின் பேட்டியளித்தார் சென்னை தாம்பரம் சான்டோரியத்தில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை நானூறு படுக்கை வசதிகளுடன் நூற்று பத்து கோடி செலவில் முழுவதுமாக பணிகள் முடிக்கப்பட்டு திறக்கும் தருவாயில் உள்ளது இந்நிலையில் வரும் ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் அவர்களால் புதிய மருத்துவமனை திறக்கப்பட உள்ளதா அதனை அமைச்சர்கள் ஏ வேலு தாமு அன்பரசன் ஆகியோர் ஆய்வு செய்தனர் உடன் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ராஜா இ கருணாநிதி ஆகியோர் செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் ஸ்னேகா மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர் பின்பு பேட்டியளித்த அமைச்சர் ஏவா வேலு வரும் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த புதிய மருத்துவமனையை முதலமைச்சர் நேரடியாக வந்து திறந்து வைத்து இந்த மாவட்டத்துக்கான மக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்க உள்ளார் இந்த மாதம் ஐந்தாம் தேதி திறக்கப்பட வேண்டிய மாவட்ட அரசு பொது மருத்துவமனை ஒன்பதாம் தேதி மாற்றப்பட்டதற்கு காரணம் ஐந்து நாள் முதலமைச்சர் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாக இருந்ததால் தாமதமானதாக விளக்கம் அளித்தார் சொல்லமா தாமரத்தில் ஏற்கனவே மருத்துவமனை இருக்கிறது ஆனால் அன்றாடம் கூடுதலான பயனாளிகள் மருத்துவ பயனாளிகள் அதிகமாக வந்து போகிற அடிப்படையில் கூடுதலாக ஒரு மருத்துவமனை கட்ட வேண்டும் என்று இந்த பகுதியில் பல்வேறு வகையிலே மக்கள் கோரிக்கை வைத்தார்கள் ஆனால் அவர்களால் நிறைவேற்றப்படவில்லை திராவிட மாடல் ஆட்சி வந்தவுடனே தான் அதற்காக முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு நம்முடைய இந்த பகுதியினுடைய நம்முடைய அமைச்சர் அன்பரசு அவர்கள் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜா அவர்கள் கருணா அவர்கள் முதலமைச்சர் நேரடிக்காக கோரிக்கை வைத்தார்கள் அந்த அடிப்படையில் தான் நூற்றி பத்து கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு ஜி ப்ளஸ் சிக்ஸ் அதாவது ஏழு மாடி கட்டடம் ஒன்று கட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டு ரெண்டு லட்சம் சதுரடியிலே அந்த கட்டடம் மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது இதில் கூடுதலாக ஏற்கனவே இருக்கிற பழைய மருத்துவமனை அண்ணாமல் இந்த மருத்துவமனையில் நானூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக இது செயல்படும் அதோடு மட்டுமில்லை கூடுதலாக ஆறு ஓட்டி தேட்டர் தான் ஆப்ரேஷன் தேட்டர் ஆறு தேட்டர் இதில் அமைக்கப்பட்டிருக்கிறது சிடி ஸ்கேன் இதில் அமைக்கப்பட இருக்கிறோம் இது அல்லாமல் இங்கே கருதி சிறப்பு சிகிச்சை பிரிவு குழந்தைகள் நல பிரிவு அதன் நில் புறநோய் பிரிவு அவசர சிகிச்சை பிரிவு அதன் பச்சை குழந்தைகளுக்கென்று தனி ஒரு பிரிவு இந்த சுவர்களுக்கு தனியாக நீரிழித்து நோய் அதுக்குள்ள தனி பிரிவு இப்படி பல்வேறு சிறப்பு பிரிவுகள் இந்த மருத்துவமனையில் அமைத்திருக்கிறோம் அது இல்லாமல் உணவுக்கூடங்கள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது மருந்தகம் அதாவது ஸ்டாக் வச்சுருக்கிறதுக்காக இங்கே அதுக்கான தனி ஒரு பிரசியாக ஒரு கட்டடம் கட்டியிருக்கிறோம் ஆக இது ஒட்டுமொத்தமாக இந்த மருத்துவமனை இந்த பகுதி மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு அத்தனையையும் செய்து முடித்திருக்கிறோம் முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி காலை பத்து மணி அளவில் இந்த மருத்துவமனையை பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு இசைவு தந்திருக்கிறார்கள் எனவே இந்த மருத்துவமனையை அவர் திறந்து வைத்துவிட்டு இன்னும் இந்த மாவட்டத்தைச் சார்ந்த பல்வேறு அரசு நலத்திட்டங்களை வழங்குவதற்காக ஒரு மேடை போடப்பட்டிருக்கிறது ஒரு அங்க அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது அந்த அரங்கத்திற்கு சென்று பொதுமக்கள் பயன்பாட்டுக்குரியகளை அவர் செய்வார் இந்த மருத்துவமனையை பொறுத்தளவுக்கு சிஎம்டி என்று சொல்லப்படுகிற கட்டட அனுமதியை பெறப்பட்டிருக்கிறது சுற்றுச்சூழல் ஈசி என்விரான்மெண்ட் கிளீரன்ஸு சுற்றுச்சூழல் அனுமதி பெறப்பட்டிருக்கிறது பக்கத்திலேயே விமான நிலையம் இருக்கிற காரணத்தினால் அதனுடைய என்சியம் பெறப்பட்டிருக்கிறது தீயணைப்புத்துடன் மூலமாக பெறப்பட்டிருக்கிறது ஒரு கட்டிடத்திற்கு என்னென்னலாம் சான்றுகள் பெற முடியுமா அனுமதி சான்றுகள் அவைகளெல்லாம் முழுமையாக இது பெறப்பட்டிருக்கிறது ஆனால் எந்தவித பிரச்சனையும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை ஆனால் முதலமைச்சருடைய வருகை இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என ஒன்பதாம் தேதி பொதுமக்களுக்கு ஒப்படைக்கப்படும் நாள் காலதாமதம் பெரிய காலதாமதமா இல்ல இல்ல நீங்க அஞ்சு மாசம் சொன்னாக்கா பரவாயில்ல அஞ்சு மாதம் பண்ணால் பரவாயில்ல ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் சில ஷெட்யூல் போட்டிருந்தாங்க அப்போ வந்து இடையில் உங்களுக்கே தெரியும் அவர் மருத்துவமனைக்கு ஒரு ஐந்து தினங்கள் நாங்கள் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது ஆனால் அந்த ஷெட்யூல் இருந்து மாறி மாறி போகிறதால அஞ்சாம் தேதி ஒன்பதாம் தேதி போயப்பட்டிருக்கிறது வேறொரு காரணம் இல்லை அதுவும் ஏற்கனவே மக்களுடைய பயன்பாட்டுக்கு பல திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டு தான் காரணம் மொழியும் வேற எந்த காரணமும் இருக்குது ரைட் மகிழ்ச்சி 'm <laughs>